எடப்பாடிக்கு ஒரே எண்ணம், கட்சி அழிந்தாலும் தான் வாழ வேண்டும், எடப்பாடி திருந்த வேண்டும், இல்லை என்றால் எடப்பாடிக்கு அழிவு பாதை நெருங்கி கொண்டிருக்கிறது. அம்மா ஆத்மா, புரட்சி தலைவர் ஆத்மா எடப்பாடியை தீர்த்து விடும். ஏனென்றால் இந்த இயக்கத்தை கட்டி காத்தவர்கள் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா. அவர்களுடைய ஆத்மாவுக்கு துரோகம் செய்கின்ற எடப்பாடி அரசியலில் அனாதையாகி விடுவார். கடுமையான விமர்சனங்கள் இருக்கும். பிறகு சிந்தித்து இந்த இயக்கம் வாழ வேண்டும் என்று நினைத்தால் தன்னையே விட்டுக் கொடுப்பவன் தான் இந்த இயக்கத்தின் உண்மையான தொண்டன். எந்த தகுதியும் இல்லாத தற்குறிக்கு அந்த எண்ணம் வரவில்லை. அந்த தற்குறியை நாம் திருத்த வேண்டும். இந்த இயக்கம் இணைவதற்கு நாம் பாடுபடுவோம். நிச்சயமாக இன்னும் மூன்று மாதத்தில் இந்த இயக்கம் இணையும். மீண்டும் இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு அமையும். நமது முதலமைச்சராக அண்ணன் ஓ பி எஸ் வருவார். இது நிச்சயம், நிச்சயம் என்று.